கட்டின பொண்டாட்டி சிவகாமியோட வாழறதா இல்லை புதுசாக வந்திருக்கிற ஒன்னோட வாழறதான்னு முடிவு பண்ண முடியாத ஒரு குழப்பத்தில் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கான். எங்க சிவகாமி துக்கம் தாங்காம கதறி கதறி எழுதி நிற்கிறான். முடியாதும்மா, எங்க யாராலையும் சிவகாமி இப்படி கண்களுக்கு நிற்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இன்னைக்கு சிவகாமி ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்கிறான். அது கூட அவளுக்காக இல்லைம்மா, உனக்காகவும் குழந்தைக்காகவும். எங்க நடராஜனை உன்னோட சேர விடாம தன்னோடையே இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டான்னா நீ உன் குழந்தைய நிர்கதியா நிற்க போறீங்களே அப்படின்னு உங்க மேல இருக்கிற பச்சாத்தாபத்தால தான் புருஷனையே விட்டு கொடுக்க துணிச்சிட்டாவோ. எங்க சிவா மாதிரி ஒரு உத்தமமான பெண்மணிய இந்த உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியுமான்னே எனக்கு சந்தேகம்மா. நம்ப முடியாத அளவுக்கு நெஞ்சில் நிறைய பாசம் உள்ளவோ. அதுவும் குழந்தைங்க விஷயத்துல அவ தாய்மையின் உச்சகட்டம்மா. சொன்ன அவனுக்கு நம்புறதே கஷ்டமா இருக்கும். நான் அமெரிக்கா போனப்போ என் குழந்தைங்க 2 பேர் சந்தோஷம் தேவியும் சிவகாமி பொறுப்பில் வளர்க்கறதுக்கு விட்டுட்டு போனேன். அவ்வளவு பாசத்தோட வளர்த்தான். நான் அங்கே இருந்தப்போ எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, சிவகாமி உண்டாயிருக்கிறான்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அந்த சந்தோஷம் அதிக நாள் நினைக்கல. ஏன்னா உடனே செய்தி வந்துச்சு, சிவகாமி அந்த கர்ப்பத்தை கலைக்க போறான்னு. ஏன்னு கேட்டா அவ என்ன காரணம் சொன்னா தெரியுமா? அவளுக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டா என் குழந்தைங்க மேல இருக்கிற பாசம் எங்க குறைஞ்சு போயிடுமோங்கிற பயம்.
நினைச்சு பார்க்க முடியுமா உன்னால? அப்புறம் நான் கண்டிப்பா சொன்ன பிறகு சிவகாமி தன் மனசை மாத்திக்கிட்டு பிரசவிச்சு இன்னைக்கு ராஜேஷ் இவ்வளவு தூரம் வளர்ந்து நிற்கிறான். நினைச்சு பார்த்துருப்பியாம்மா இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிறருக்காகவே தன்னோட சுகத்துக்கும் ஏன் தன்னோட வாரிசு கூட இழக்க தயாரா இருக்கிற பொண்ணு இங்கே பார்த்துருக்கிறேன் நீ? அந்த பொண்ணு இன்னைக்கு இப்படி கண்கலங்கி நிற்கிறா. கொடுமைம்மா கொடுமை. சத்தியமா சொல்றேம்மா, இப்ப ஏற்பட்ட சிவகாமி அழ வச்சுட்டு எங்க குடும்பத்துல யாராலையும் இனிமே நிம்மதியா வாழவே முடியாது. அப்படி வாழ நினைக்கிறதே பாவமா, கொடிய பாவம். அந்த மாதிரி பாவத்தை பண்ணிட்டு என்னால இனிமே
பெரியப்பா, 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 என்ன பெரியப்பாச்சு?
ஐயோ மாமா, ஐயோ,
அப்ப என்னப்பா?
பெரியப்பா,
I'm all right. ஒன்றும் இல்லை, பதறாதீங்க. I'm all right.
என்ன நீங்க உள்ள போங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
வேணும்மா, அவ இங்கே இருக்கட்டும். என்ன இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டிய இவகிட்ட நான் பேச வேண்டியது இருக்கு. உன்னோட பேசணும்மா. இதை பாருமா, நான் இத்தனை தூரம் சொன்ன அப்புறம் எங்க குடும்பத்துக்கு இந்த சிவகாமி எவ்வளவு முக்கியம்னு உனக்கே புரிஞ்சிருக்கும். இத்தனை வருஷமா எங்க அத்தனை பேரையும் கட்டி காப்பாத்தினா அந்த சிவகாமி, அவ கண்கலங்காம பார்த்துக்க வேண்டியது எங்க அத்தனை பேரோட கடமை. அதை நாங்க செஞ்சே தீரணும். எக்காரணத்தை கொண்டு இவ கண்கலங்க கூடாது. அதனால இந்த பர்மா, அவளுக்காக நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ஐயோ,
எங்க நடராஜன் அவளுக்கு திருப்பி கொடுத்துருமா?
இந்த பாருமா, என்னெல்லாம் நீ எதிர்பார்த்து நடராஜனோட வந்து சேர்ந்திருக்கேன்னு எனக்கு தெரியாதும்மா. உனக்கு எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு சொத்து வேணும் கேளுமா, எதுவா இருந்தாலும் நான் கொடுக்குறேன். ஆனா தயவு செய்து நடராஜனை மட்டும் கேட்காதம்மா. என் சிவகாமிக்கு அவளை விட்டு கொடுத்துருமா.
ஐயோ ஐயோ மாமா!
டேய் சந்தோஷ், என்னடா முட்டாள்தனமான வேலை பண்ணிட்டு இருக்க? நடராஜனை பழி வாங்க வேண்டியது சரிதான், ஆனால் அதுக்காக உன் சித்தியை ஏன்டா பழி வாங்கிட்டு இருக்க? அவங்க படுற வேதனை, அவங்க படுற கஷ்டம், இது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியலையா? இந்த விஷயத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டது உன் சித்தி மட்டும்தான். நீ யாரை வேணாலும் கஷ்டப்படுத்து, ஆனால் உன் சித்தியை நீ கஷ்டப்படுத்துன சத்தியமாக சொல்கிற, நீ நல்லாவே இருக்க மாட்ட. இதுக்கு மேலே இந்த விளையாட்டு தேவையாடா?
ஏ, நான் என்ன பண்ணேன்? நானும் அவனுக்கு சின்ன வீடு இருக்குன்னு சொன்னேன். அவனே அவன் வாயால் உளறனா, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதை அவங்க காதில் கேட்டுட்டு இவங்களாவே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? அது மட்டும் கிடையாது, அந்த கதிர் சகுந்தலா கூட பேசுனதை பார்த்துட்டு வீட்டில் வந்து சொன்னா, அதனால தான் அவங்க சண்டை போட்டாங்க, அதனால தான் மாமனை ஒன்றும் அடிச்சுட்டாங்க, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது.
டேய் முட்டாள் முட்டாள், அவங்க சந்தேகப்பட்டதுக்கு நீ காரணமாக இல்லாமல் வேணா இருக்கலாம், ஆனால் ஸ்ரீலதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரெண்டாவது ரவுண்டு ஆரம்பிச்சதுக்கான காரணம் நீ தான். அது இன்னைக்கு உன் சித்தி கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு ஸ்ரீலதா தான் காரணம். இது எல்லாத்துக்குமே நீ தாண்டா காரணம்.
ஆமாப்பா ஆமா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னால் தான் எல்லாம் நடந்துச்சு. எனக்கு தெரியாது சித்தி இவ்வளோ பாதிக்கப்படுவாங்கன்னு. எங்கள் அப்பா வந்து ஸ்ரீலதா காலில் விழுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சித்தி என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தான் இவ்வளோ பிரச்சனை, தயவுசெய்து விட்டுருங்க.
டேய் அறிவு கெட்ட சந்தோஷ், பூட்டின ரூம்ல மன்னிப்பு கேட்டு என்னடா பிரயோஜனம்? போ போய் இந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வை. இந்த பிரச்சனை பெருசாச்சுன்னா உன் சித்தி மறுபடியும் சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. போன தடவை எப்படி அவங்கள காப்பாத்திட்டீங்க, இந்த தடவை அவங்கள காப்பாத்துவீங்கன்றது என்ன நிச்சயம்?
அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு, சத்தியமாக சொல்கிறேன், உன் மனசாட்சி அதான் நானே உன்னை மன்னிக்க மாட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கு, பாரதிக்கு, ராஜேஷ்க்கும் தெரிஞ்சதுன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சுப்பார். ஆமாம்மா, இந்த பிரச்சனையை எப்படியே விடக்கூடாது. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு தான் ஆகணும். சரி, ஸ்ரீலதா இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பிச்சிட்றேன். இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் இருக்கவே விட மாட்டேன். அதுக்கு மேலே அது எப்போ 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 வந்த?
நீங்க புலம்பிட்டு இருக்கும்போதே வந்துட்டேன். என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
நான் ஒன்றும் சொல்லி.
அந்த ஸ்ரீலதாவை உடனடியா அந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும், இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க விடக்கூடாதுன்னு தானே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. சொல்லுங்க.
ஐயையோ, கேட்டால? ஆமாம், அது இந்த சித்தி பாவம் அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அது தாங்க முடியல, அதான் தனியாக புலம்பிட்டு இருந்தேன்.
என்ன சந்தோஷ் இது? இது எல்லாத்தையும் கவனிச்சுக்க வீட்டுல பெரிய மாமா இருக்காரு. நீங்க இப்ப அந்த பொம்பளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னா என்ன அர்த்தம்?
இல்லை, நான் ஆக்சுவலாக என்ன
பேசாதீங்க சந்தோஷ், இருக்கிற குழப்பம் போதும். அந்த பொம்பளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு நீங்க புதுசா வேற எதுவும் ஆரம்பிக்காதீங்க. எல்லாத்தையும் மாமா பாத்துக்குவாரு.
கரெக்டு. சித்தி பாவமாக இருந்துச்சு, அதனால்.
அதான் மாமா பாத்துக்குவாருன்னு சொல்றேன்ல.
ஓகே.
அது மட்டும் இல்ல, அந்த ஸ்ரீலதா அழுததை பாத்தீங்கல்ல? மாமா பேசினதை கேட்டு அவங்களே ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது. அவங்களால எதுவுமே பேச முடியல. மாமா கும்பிட்டதும் அவங்களால அந்த இடத்துல நிக்க கூட முடியல. பாத்தீங்கல்ல?
ம் ம் பார்த்தேன். ஆனால் எனக்கு அது
ஆனா உங்களால அதை நம்ப முடியாது. ஒரு பொண்ணோட மனச இன்னொரு பொண்ணாலதான் நுணுக்கமா பார்க்க முடியும். அவங்க மனசு என்ன பாடுபடுதுன்னு நான் நல்லா கவனிச்சேன். என்ன செய்ய, அவங்களும் ஒரு பொண்ணுதானே. அவங்க இடத்துல இருந்து பார்த்தா அவங்களுக்கு நடந்ததும் ஒரு கொடுமைதான். ஒரு வகையில அவங்களும் பாவம்தான். அதனாலதான் மாமா அவங்கள திட்டி பேச முடியாம கெஞ்சி பேசினாரு.
ஓ ஓ நீ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது.
அது மட்டும் இல்ல சந்தோஷ், அவங்கள பார்த்தா எதுவும் கெட்ட நோக்கத்தோட வந்திருக்கிற மாதிரியோ கெட்ட பொம்பளை மாதிரியோ தெரியல.
ஆ
ஆனாலும் அவங்கள என்னால முழுசாவும் நம்ப முடியல. அவங்க கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன என்ன ரகசியம்?
எனக்கு அது உறுதியா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க விஷயத்துல நிறைய கேள்விகளுக்கு இன்னும் விட கிடைக்கல. நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த விஷயத்தை கவனிச்சா உங்களுக்கே அது புரியும். முதல்ல சின்ன மாமா அவங்கள யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாரு. திரும்ப திரும்ப அதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு கொஞ்ச நாள் முன்னாடி அந்த குழந்தையும் தூக்கிக்கிட்டு அந்த லேடி கூட வாழ போறேன்னு கிளம்புனாரு. சரி, அப்படி கிளம்புனா ஸ்ரீலதா உண்மையிலேயே சந்தோஷப்படதானே செய்யணும். ஆனா அவங்க போக விருப்பம் இல்லாம எப்படி அழுதாங்கன்னு பாத்தீங்களா? ராஜேஷ் சின்ன மாமா உள்ள இழுத்துட்டு வந்ததும் எவ்ளோ நிம்மதியா உள்ள போனாங்கன்னு பாத்தீங்களா? இந்த விஷயம்லாம் உங்களுக்கே கொஞ்சம் முரண்பாடா தெரியலையா?
இல்லை, எனக்கு கரெக்டாக தெரியல ஆக்சுவலாக.
இதான் ஆம்பளை பார்வைக்கும் பொம்பளை பார்வைக்கும் உள்ள வித்தியாசம். உங்களுக்கு எதுக்குமே பின்னாடி என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? சரி, அதை விடுங்க. அந்த சின்ன பையன் சின்ன நடராஜன் மாமா கிட்ட ஒரு அப்பா கிட்ட நடந்துக்கிற மாதிரியா நடந்துக்கிறான்? ஏதோ பக்கத்து வீட்டு அங்கிள் கிட்ட நடந்துக்கிற மாதிரில நடந்துக்கிறான். அப்பானா குழந்தைக்கு ஒரு பாசம் வேண்டாமா?
அது எப்படி? அவர் இங்கே தான் கிடந்தார். எப்பாவது போய் பையனை பார்த்தா அப்புறம் பாசம் இங்கிருந்து வரும்.
இல்ல சந்தோஷ், நிச்சயமா அது காரணம் இல்ல. ஃபாரின்ல இருந்து வருஷத்துக்கு ஒரு தரம் வீட்டுக்கு வந்து போறவங்களோட குழந்தைங்க கூட இவனை விட பாசமா இருக்கிறத நான் பாத்திருக்கேன். இங்க இருக்கிற வைசாக்ல இருந்திருக்காங்க. இவன் எப்படி இந்த மாதிரி? Something is wrong Santhosh.
சரி, அதான் சொன்னால் அவங்கள அனுப்பிடலான்னு. நான் ஒன்று பண்ணுறேன், பேசி ஃபஸ்ட்டு அவங்கள அனுப்பிட்டு அப்புறம் மற்ற வேலையை பார்க்குறேன்.
No Santhosh. என்னமோ நீங்க சொன்ன உடனே அவங்க கிளம்பிடுவாங்கன்ற மாதிரி பேசுறீங்க. நடராஜன் மாமா கூப்பிட்டப்பவே இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொன்னவங்க நீங்க சொன்ன மட்டும் போயிடுவாங்களா என்ன? தேவையில்லாம அதை கிளறுனா பிரச்சனை தான் அதிகமாகும்.
அதாம்மா சொல்கிறேன், நான் பேசி அவங்கள அனுப்புகிறேன்.
நீங்களும் நானும் பேச வேண்டிய அவசியமே இல்லாம அவங்களே கிளம்பிடுவாங்க.
அது எப்படி சொல்கிற?
இன்னைக்கு அவங்க அழுத அழுகைக்கு அதுதான் அர்த்தம், எனக்கு தெரியும்.
சரி, அதுக்கப்புறம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம்ல.
அதை எப்படி விட முடியும்?
இப்போ என்ன சொல்கிற?
அவங்க கிட்ட ஒரு சீக்ரெட் இருக்குன்னு சொன்னேன்ல, அவங்க கிளம்பி போயிட்டா அந்த சீக்ரெட் நமக்கு தெரியாமலே போயிடுமே.
அதுக்காக
அதுக்காக நாம எதுவுமே பண்ணாம இருப்போம்னு சொல்றேன். எப்படியும் அவங்களே கிளம்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க சீக்ரெட் என்னன்னு நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அது என்னன்னு தெரிஞ்சாதான் அவங்கள நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியும். இல்லனா அவங்க எப்ப வேணாலும் திரும்பி வருவாங்கன்னு நாம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எதுக்கு இதெல்லாம்? அவங்க சித்தியை தொந்தரவு பண்ணாம போனால் பத்தாதா?
போகட்டுமே, யார் தடுக்க போறா? அவங்களா போகட்டும்னு நான் சொல்றேன். நாம அனுப்பி அவங்க போறதுக்கும் அவங்களா போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சந்தோஷ். அவங்களா போறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். அது வரைக்கும் அவங்க சீக்ரெட் என்னன்னு தெரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்ணலாம். நீங்க என்ன சொல்றீங்க
Good idea,
Santhosh?
super idea. கலக்கிறப்போ.
சரி, நீங்க சொல்லாம போயிட்டீங்களே, அதான் காலையிலேருந்து எந்த வீட்டு வேலையும் பண்ணல.
ஓ
நான் போய் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரேன்.
ம் ஓகே.
சதா அவளோட நினைப்பெல்லாம் மற்றவங்களை பற்றி தான். அவளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்னைக்கும் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற அவ்வளோ நல்ல பெண்மணி. தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, மற்றவங்க பட்டினி கிடக்கூடாதுன்னு மற்றவங்களை பற்றியே சதா நினச்சிக்கிட்டு இருக்கிறவ. அவ வாழறதே மற்றவங்களுக்காகத்தாம்மா. நட்ராஜன் ஒரு பெரிய மனக்குழப்பத்தில் புத்தி பேதலிச்சு போய் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான். கட்டின பொண்டாட்டி சிவகாமியோட வாழறதா இல்லை புதுசாக வந்திருக்கிற ஒன்னோட வாழறதான்னு முடிவு பண்ண முடியாத ஒரு குழப்பத்தில் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கான்.
எங்க நட்ராஜனை உன்னோட சேர விடாம தன்னோடையே இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டான்னா நீ உன் குழந்தைய நிர்கதியா நிக்க போறீங்களே அப்படின்னு உங்க மேல இருக்கிற பச்சாத்தாபத்தால தான் புருஷனையே விட்டு கொடுக்க துணிச்சிட்டா. எங்க சிவா மாதிரி ஒரு உத்தமமான பெண்மணிய இந்த உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியுமான்னே எனக்கு சந்தேகம்மா. நம்ப முடியாத அளவுக்கு நெஞ்சில் நிறைய பாசம் உள்ளவ.
மா மா பசிக்குதுமா. மா மா பசிக்குதுமா.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.